உலகத்தின் துவக்கத்தில் ஏற்பட்ட முதல் பேரழிவு நோவா காலத்தில் ஏற்பட்டது. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா அவங்க செய்த பாவம் என்ன தெரியுமா? விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை. பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக மாறிப்போனது. அந்த பாவங்களின் விளைவு என்ன தெரியுமா? உலகம் முழுவதும் ஜலப்பிரளயம் ஏற்பட்டு மொத்த மனிதர்களும் அழிக்கப்பட்டார்கள். நோவா உட்பட 8 பேர் மட்டும் காக்கப்பட்டார்கள். பரிசுத்த வேதாகமத்தின் துவக்கத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிற இந்த பெரிய சம்பவமானது உலகத்தினுடைய மொத்த சீர்கேட்டையும் தேவன் கொடுத்த நீதியான தண்டனையையும் விசுவாசத்தின் மூலமாக கிடைக்கிற ரட்சிப்பு, மீட்பு இவைகளையும் சொல்லிவிடுகிறது. ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா அங்க சோதோம் மற்றும் கொமோரா பட்டணங்கள் மேல தேவன் நீதி செய்ததை பார்க்க முடியும். அந்த பட்டணங்கள் அக்னியினாலும் கந்தகத்தினாலும் அழிக்கப்பட்டது. அந்த சோதோம் கொமோராவின் பாவங்கள் என்ன தெரியுமா? ஓரினச் சேர்க்கை, பாலியல் வன்முறை, கூட்டு கற்பழிப்பு வன்முறை. அதனுடைய விளைவு அந்த நகரங்கள் முழுவதும் தீயினாலும் கந்தகத்தினாலும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. லோத்தின் மனைவி உப்பு தூணாக மாறினாள். அதே ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்தில் லோத்துவினுடைய மகள்கள் செய்த தவறு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் செய்த பாவம் என்ன? லோத்தின் மகள்கள் தங்கள் தந்தையை குடிபோதைக்கு ஆட்படுத்தி பாவம் செய்தார்கள். அதன் விளைவு என்ன? மோவாபியரும் அம்மோனியரும் உருவானார்கள். இஸ்ரவேலின் நிரந்தர எதிரிகளாக மாறிப்போனார்கள். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்தில் காம் செய்த தவறு சொல்லப்பட்டிருக்கிறது. தந்தையினுடைய நிர்வாணத்தை கண்டு கேலி செய்தார் காம் என்று சொல்லப்படுகிறது. அதன் விளைவாக கானான் சபிக்கப்பட்டான். அந்த கானானுடைய அடிமைத்தனம் பற்றிய தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. அது அப்படியே நடந்தது. ஆதியாகமம் 38ஆம் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா யூதா தாமார் இடத்துல செய்த தவறு சொல்லப்பட்டிருக்கிறது. யூதா தன் மருமகளை வேசி என்று நினைத்து தவறாக உறவு கொண்டது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? பகிரங்கமாக அவமானம் நேரிட்டது. ஆதியாகமம் 34ஆம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா யாக்கோபுடைய மகள் தீனாள் ஊரை சுற்றி பார்க்க போனாள். யாரை சுற்றி பார்க்க போனால்? கானான் மக்களை, கானானுடைய பெண்களை, அவர்களுடைய பண்டிகையை பார்க்க போனாள். அந்த நகரத்து பிரபுக்களின் மகனாகிய ஒருத்தன் ஷேகேம் என்பவன் அந்த தீனாளை கற்பழித்தான். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? சிமியோனும் லேவியும் அந்த ஷேகேம் நகர மக்கள் முழுவதையும் கொலை செஞ்சாங்க. யாக்கோபுடைய பெயர் கெட்டுப்போனது. நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரத்திலிருந்து 21ஆம் அதிகாரத்தை வரைக்கும் வாசிச்சா அங்க ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். ஒரு லேவியினுடைய மறுமனையாட்டி அந்த கிபியாவின் குடிகளால கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததை பார்க்க முடியும். அதனுடைய விளைவாக இஸ்ரேல் நாட்டுக்குள்ள உள்நாட்டு போர் வந்தது. பென்யமீன் கோத்திரத்தில் கிட்டத்தட்ட அநேக மக்கள் அழிக்கப்பட்டார்கள். 65,000 பேர் வரைக்கும் அங்கே செத்தார்கள் என்று வாசிக்க முடியும். 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்துக்கு போனா தாவீது பத்சேபால் இடத்துல செய்த தவறு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்சேபாலோடு விபச்சாரம் செய்தது, அதன் விளைவாக குழந்தை பிறந்தது, அதன் பிறகு உரியாவை கொன்றது. இப்படிப்பட்ட பாவங்களை பார்க்க முடியும். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அந்த குழந்தை இறந்து போனது. தாவீதின் வீட்டை விட்டு பட்டயம் நீங்காது என்கிற மோசமான ஒரு தீர்க்க தரிசனம் உண்டானது. தாவீதினுடைய மகன் அம்னோன் கொலை செய்யப்பட்டது. தாவீதுடைய மகன் அப்சலோமுடைய கிளர்ச்சி.
தாவீது ராஜாவுக்கு ஏற்பட்ட பகிரங்க அவமானம், இவைகள் எல்லாம் விளைவுகளாக மாறின. 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்துக்கு போனா அம்னோன் தாமாரை தவறான முறையிலே பயன்படுத்தினதை பார்க்க முடியும். இப்படி தன் சகோதரியை கற்பழித்து ஒரு பாவம் செய்தான். அதன் விளைவாக அம்னோன் அப்சலோமால் கொலை செய்யப்பட்டான். தாவீதின் குடும்பத்தில் மேலும் பிரிவினைகள் ஏற்பட்டது. 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்துக்கு போனா அப்சலோம் தாவீதுடைய மறுமனையாட்டிகளோடு தவறான உறவு கொண்டது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்சலோம் தந்தையின் மறுமனையாட்டிகளோடு உறவு வைத்தது மிகப்பெரிய பாவம். அதன் விளைவு என்ன தெரியுமா? தாவீதுக்கு பகிரங்க அவமானம் ஏற்பட்டது. அப்சலோம் போரில் கொல்லப்பட்டான். 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரத்தில் பார்த்தா சாலமோனுக்கு அந்நிய மனைவிகள் சொல்லப்பட்டிருக்காங்க. 700 மனைவிகள், 300 மறுமனையாட்டிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறாங்க. இவர்கள் அந்நிய தெய்வ வழிபாட்டுக்குள்ளே சாலமோனை வழிநடத்தினார்கள். தேவனுக்கு விரோதமான, சட்டத்திட்டத்துக்கு விரோதமான பாவங்கள், அதனுடைய விளைவுகள் என்ன தெரியுமா? இஸ்ரேல் ராஜ்யமே ரெண்டாக பிரிந்தது. சாலமோனுடைய மகனுக்கு ஒரே ஒரு கோத்திரம் மட்டும் மிஞ்சியது. அது மட்டும் இல்லாம உள்நாட்டு எதிரிகள் தவிர வெளிநாட்டு எதிரிகளும் சாலமோனுக்கு பெருகி போனார்கள். தீர்க்கதரிசிகளுடைய காலத்துல இஸ்ரேல் மக்களுடைய ஆவிக்குரிய விபச்சாரம் என்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் செய்த மிக முக்கியமான பாவம் சிலை வழிபாடு. இந்த உருவ வழிபாடு, சிலை வழிபாடு என்பது விபச்சார பாவத்துக்கும் வேசித்தன பாவத்திற்கும் ஒப்பாக பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது முற்றிலும் கானானியருடைய வழிபாட்டுக்கு இணையான ஒன்று. அதற்குள்ளே விபச்சாரமும் வேசித்தனமும் புகுந்தது. இதன் விளைவாக வடக்கு ராஜ்யம் அசீரிய ராஜ்யத்தால் நாடு கடத்தப்பட்டது. கிமு 722ஆம் ஆண்டு அது நடந்தது. அதே போல தெற்கு ராஜ்யம் பாபிலோனால் நாடு கடத்தப்பட்டது. இது 586ஆம் ஆண்டு கிமு நடந்தது. அது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்திலே எருசலேம் தேவாலயம் அழிக்கப்பட்டது. அப்படியே நம்ம புதிய ஏற்பாட்டுக்கு வந்தோம்னா மார்க்கு 6ஆம் அதிகாரத்தில் ஏரோது அந்திப்பாவுடைய பாவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் தன் சகோதரனுடைய மனைவியை வைத்திருந்தான். அது யோவானால் எச்சரித்து சொல்லப்பட்டது. விளைவு, யோவானுடைய தலை துண்டிக்கப்பட்டு ஒரு மரணம் நேரிட்டதை பார்க்க முடியும். இந்த ஏரோது நாடு கடத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது. 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துக்கு வந்தால் கொரிந்து சபையில் இருக்கிற ஒரு மனிதன் செய்த தவறு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் செய்த பாவம் தன் மாற்றாந்தாயோடு உறவு கொண்டான். அதன் விளைவாக அவன் சபையிலிருந்து வெளியேற்றப்பட்டான். அப்படிப்பட்ட மனிதர்கள் சாத்தானிடம் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள் பவுல் சொல்கிறார். இதையெல்லாம் தாண்டி நற்செய்தி நூலில் யோவான் 4ஆம் அதிகாரத்துக்கு வந்தா சமாரிய பெண்ணை பார்க்க முடியும். இந்த சமாரிய பெண் செய்த பாவமோ சுற்றி இருந்தவர்கள் செய்த பாவமோ, இந்த சமாரிய பெண்ணுக்கு 5 கணவர்கள் இருந்தாங்க. அந்த 5 கணவர்களையும் தாண்டி தற்போது வேறொரு ஆணுடன் இந்த பெண் வாழ்ந்து கொண்டிருந்தார். அது ஒரு முறையற்ற வாழ்வு. ஆனால் விளைவு என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சகோதரியை சந்தித்து ரட்சிப்புக்கு ஏதுவான வார்த்தைகளை சொன்னார். அந்த பெண் மனம் மாறினார். பலருக்கு சாட்சியாக மாறினால் ஒரு கிராமமே ரட்சிக்கப்பட்டது என்று பார்க்க முடியும். யோவான் 8ஆம் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்ட பெண் என்று ஒரு பெண் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிறுத்தப்பட்டார். அவள் செய்த பாவம் விபச்சாரம். அவளோடு அநேக மனிதர்கள் செய்திருந்தார்கள். ஆனால் இதனுடைய விளைவும் வித்தியாசமாக மாறிப்போனது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை மன்னித்தார். போ, இனி பாவம் செய்யாதே, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை என்று சொல்லி ஒரு புது வாழ்வுக்கு நேராக நடத்தினார். பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் பாலியல் பாவங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் விளைவாக ஏற்பட்ட கடுமையான தண்டனைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் புதிய உடன்படிக்கைக்கு கீழே எப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களுக்கும் ஒரு மன்னிப்பை பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அழகாக ஏற்படுத்தி வைத்தார். ஆனாலும் அநேக எச்சரிப்புகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தார். அதில் மிக முக்கியமான எச்சரிக்கை என்ன தெரியுமா? மத்தேயு 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், ஆதலால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்ததின் நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வசனத்தின்படி பார்த்தா எத்தனையோ விபச்சாரக்காரர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, எத்தனையோ விபச்சாரக்காரிகள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் தங்களை ஊழியர்கள் என்று சொல்லிக்கொண்டும் ஆராதனை வீரர்கள் என்று சொல்லிக்கொண்டும் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். சில பாடல்களை பாடினதுனால, இசைஞானம் உள்ளதுனால அவர்கள் பரிசுத்தர் என்று பார்க்கப்படுகிறார்கள். முதல் மனைவி இறந்திருக்க வேண்டும், அல்லது அந்த முதல் மனைவி ஏதாவது விபச்சார பாவத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டிருந்தா, வேசித்தன பாவத்தில் பிடிக்கப்பட்டிருந்தா அவளை விலக்கிவிட்டு இரண்டாவது திருமணம் செய்ய இந்த வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டா அதுல பிரச்சனை வருகிறது சகஜம், போராட்டங்கள் வருவது சகஜம், கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டைகள் வருவது சகஜம். ஆனா எப்படிப்பட்ட சண்டையும் விவாகரத்துக்கு நேராக, பிரிவினைக்கு நேராக நடத்துது அப்படின்னா அவர்கள் தங்களை கடவுளுக்கு அல்ல பிசாசுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். இந்த உலக ஆசை இச்சைகளுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இது மனிதர்களை ஆளுகை செய்யும்னா, இது ஊழியர்களை ஆளுகை செய்யும்னா அந்த ஊழியத்தில் அந்த மனுஷங்களிடத்துல பிரிவினை என்பது இல்லாமற் போகாது. ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, செய்யாதவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சபை ஊழியத்தில் முக்கிய பொறுப்பு வகித்தாலும் சரி, இந்த வசனத்துக்கு உட்படாம ஒருவரும் தப்பிக்க முடியாது. கடைசி காலத்தில் தேவனுடைய வசனமே தான் நியாயந்தீர்க்கும். ஆகவே பிரச்சனைகள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் ஜெபித்து ஒப்புரவாகி சமாதானமாகி ஒரே மனைவியோடு கூட இருந்து ஊழியம் செய்ய வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனையாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை, ஒரு ஊழியக்காரனை நடத்துகிற விதமாக இருக்கிறது. இதை தாண்டி நடக்கிற எந்த ஒன்றையும் செய்கிறவர்களும் விபச்சாரக்காரர்கள் தான், அதை ஆதரிக்கிறவர்களும் அதே போன்ற மனிதர்கள் தான். பாலியல் பாவங்கள் தொடர தொடர தேவனுடைய அடிகளும் தொடரும். அதே நேரத்தில் மனம் திரும்புகிறவனுக்கு தேவன் அளிக்கிற இரக்கமும் மீட்பும் பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டு பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த ரட்சிப்பின் வார்த்தைகளை கேட்டு மனம் திரும்ப தங்களை ஒப்பு கொடுத்தால் மகிழ்ச்சி. கர்த்தர் மகிமைப்படுவாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.